அல்லாஹ்வுடைய பாதையில போராடுறதுன்னா என்ன? சும்மா இருக்கிறவங்க எல்லாம் கொண்டு தள்ளுறதா? ஒன்றுமே தெரியாத அப்பாவிகளை கொல்றதுக்கு பேரா ஜிஹாத்? ஒரு ஊரை போய் நாசமாக்குறதா? இல்ல. தஃப்சீரை பார்ப்போம். அல்லாஹ் சொல்றான், சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். வானங்களில் இருக்கும் ஒன்றும் பூமியில் இருக்கும் ஒன்றும் அனைத்துமே அல்லாஹுவை துதிக்கிறது. வானங்கள் இருக்கக்கூடிய படைப்புகள், பூமியில் இருக்கும் படைப்புகள் எல்லாமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். அந்த அல்லாஹ் அசீஸ், யாவற்றையும் மிகைத்தவன் அவன், அவன் கண்ணியம் உள்ளவன். ஹகீம், அந்த அல்லாஹ் ஞானமிப்பவன். ஹகீம், அசீசுல் ஹகீம். தன்னை அல்லாஹ் குர்ஆனில் அதிகமாக வர்ணித்தது அசீஸ், நான் சங்கையாளன், என்னை யாரும் மிகைக்க முடியாது என்ற வார்த்தையில் அல்லாஹ் இங்கும் குறிப்பிடுகின்றார். அதற்கு பிறகு அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வையும் ரசூலை நம்பியவர்களே, லிம தகூலூன மா லா தஃஅலூன். லிம தகூலூன, ஏன் சொல்கிறீர்கள், மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாத ஒன்றை ஏன் சொல்கிறீர்கள்? அப்படின்னா செய்யாத ஒன்றை ஏன் சொல்கிறீர்கள்? ஒன்றை வாக்களித்துட்டு ஏன் நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள்? இதற்கு மாறி விளங்கிடப்படாது. நான் மக்களை கொண்டு சொல்லிட்டு செய்யாம இருக்கிறது, பயான் பண்ணிட்டு செய்யாம இருக்கிறது, அதுக்கு வேற ஆயத்து இருக்குது. மக்களுக்கு உபதேசம் செய்கிறார், தன்னுடைய வாழ்க்கையில இல்லை, அதுக்கு வேற ஆயத்து இருக்குது. இந்த ஆயத்துடைய கருத்து லிம தகூலூன மா லா தஃஅலூன், செய்யாத ஒன்றை ஏன் சொல்கிறீர்கள்? ஒன்றை வாக்களிச்சிட்டு ஏன் மாறு செய்கிறீர்கள்? அந்த காலத்துல முஸ்லீம்களுக்கு எதிராக காபீர்கள் வந்த நேரம் முஸ்லீம்கள் சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஒரு ஆயத் இறங்கப்படாதா இந்த காபீர்களை விட்டும் தங்களை தற்பாதுகாப்பு செய்வதற்கான ஆயத்?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினார். உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, தற்காப்பு கலையை படிச்சு கொள்ளுங்க என்ற ஆயத் இறங்கியதோடு சிலருக்கு அது கஷ்டமாயிடுச்சு. ஏன்டா அந்த ஆயத் இறங்கியது? அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். லிம தகூலூன மா லா தஃஅலூன். ஏனென்றால் கபுர மக்தன் இன்தல்லாஹ், கபுர மக்தன் அல்லாஹ்விடத்தில் பெரிய ஒரு பாவமாக மாறிவிட்டது. அல்லாஹ்விடத்தில் பெரிய ஒரு பாவம். கபுர மக்தன், கபுரண்டா பெரியது, கபீர் அல்லாஹு அக்பர், மக்த் என்றால் கோபம். அல்லாஹ்விடத்தில் பெரிய பாவம் என்ன தெரியுமா? அன் தகூலு மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாத ஒன்றை சொல்லுவது. நீங்கள் செய்யாத ஒன்றை ஒன்றை வாக்களிக்கிறது, நான் செய்வேன், அது பிறகு செய்யறது இல்லை. அன் தகூலு மா லா தஃஅலூன். உதாரணமா நேர்ச்சை இருக்கு. நேர்ச்சை நேர்ச்சையை ரெண்டா பிரிக்கலாம். ஒரு ஆள் நேர்ச்சை வைக்கிறார், என்ன, நான் நோன்பு பிடிக்க போறேன், நான் உம்ரா செய்ய போறேன் என்று நேர்ச்சை வைக்கிறார். இந்த நேர்ச்சையை அவர் கட்டாயம் நிறைவேற்றியே ஆகும். இரண்டாவது வகை நேர்ச்சை வைக்கிறார். உதாரணமா, எனக்கு தொழில் கிடைத்தா நான் முதல் பணத்தை எடுத்து சதக்கா கொடுப்பேன். உதாரணம், என்ற மகனுடைய நோய் சுகமானால் நான் மூணு நோன்பு பிடிப்பேன், நேர்ச்சை வைக்கிறார். இதையும் நிறைவேற்றும். இது ரெண்டு வகையான நேர்ச்சை. ஒன்று சும்மா நேர்றது, இரண்டாவது ஒன்று நடந்தால் இவ்வாறு செய்வேன் என்று நேர்றது. ரெண்டு வகையான நேர்ச்சி. அடுத்தது வாக்கு கொடுக்கிறது. ஒரு வாக்கு ஒன்று கொடுக்கிறார், உங்களோட மதரசாக்கு, உங்களோட வீட்டுக்கு, அல்லது உங்களோட கல்யாணம் முடித்தா இதை செஞ்சு தருவேன். இந்த வாக்கையும் கட்டாயம் நிறைவேற்றும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல வாக்களிச்சிட்டு மாறு செய்வதனுடைய நஷ்டத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன்.
إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا. நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய பாதையில் அணிவகுப்பாக நின்று போராடுவதை அல்லாஹ் விரும்புகிறார். அப்படின்னா அப்படின்னா என்ன போராடுதல்? குர்ஆன்ல ஜிஹாத் சம்பந்தமான இருபது வகையான ஆயத்துகள் இருக்கு. ஜிஹாத் என்றா இன்றைக்கு உலகம் அத முஸ்லீம்கள் மீது பிழையாக கருதி இருக்கு. அண்மையில ஜம்மியத்துல் உலமா ஜிஹாதுடைய ஆயத்துகளை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார். எதற்கு ஜிஹாத்? அல்லாஹுடைய பாதையில போராடுறதுன்னா என்ன? சும்மா இருக்கிறவங்க எல்லாம் கொண்டு தள்ளுறதா? ஒன்றுமே தெரியாத அப்பாவிகளை கொல்றதுக்கு பேரா ஜிஹாத்? ஒரு ஊரை போய் நாசமாக்குறதா? இல்ல. ஒரு ஊரை ஒரு நாட்டை தாக்க வரும் பொழுது அந்த நாட்டையும் ஊரையும் பாதுகாக்கிறது, தற்பாதுகாப்பு தான். உஹத் யுத்தம் இருக்குது. காபிர்கள் மதீனாவுக்குள்ள புகுந்தார்கள். மதீனாவை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை உஹத் யுத்தம் நடக்கும். சும்மா உள்ள காபீர்களை கொல்றதல்ல, சும்மா உள்ள மனிதனை கொல்றதுக்கு பேர் ஜிஹாத் அல்ல. இது யாரோ இஸ்லாமிய விரோதிகள் பேசிய வார்த்தை. அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துல, இன்னல்லாஹ யுஹிப்புல் லதீன யுகாதிலூன ஃபீ சபீலிஹி ஸஃஃபா. அல்லாஹ்வுடைய பாதையில் சஃப்பாக நின்று போராடுவதை அல்லாஹ் விரும்புகிறார். எவ்வாறு? கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ், கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். ஒரு கட்டிடத்தை போல ஒத்துமையாக முஸ்லிம் சமூகம் ஒத்துமையாக இருந்து போராடும். ஒத்துமை ஆக முக்கியம். எவ்வாறு ஒற்றுமை? ஒரு கட்டிடத்தை போல. கட்டிடத்துடைய ஒவ்வொரு கல்லும் இணைந்து இணைந்திருக்குதோ, ஒரு செவருடைய ஒரு கட்டிடத்துடைய கற்கள் எவ்வாறு இணைந்து சேர்ந்திருக்கிறதோ, இதே போன்று முஸ்லிம் சமூக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறார். கஅன்னஹும் புன்யானும் அதற்கு பிறகு அல்லாஹ் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய விடயங்களை சொல்லி காட்டுறார். وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ لِمَ تُؤْذُونَنِي وَقَدْ تَعْلَمُونَ أَنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ فَلَمَّا زَاغُوا أَزَاغَ اللَّهُ قُلُوبَهُمْ. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கௌமை பார்த்து சொல்றார், கூட்டத்தை பார்த்து, யா கௌமி, என்னுடைய கூட்டமே, லிம துஊதூனனி, என்னை ஏன் துன்புறுத்துகிறீர்கள்? பனூ இஸ்ராயீல் இருக்கிறார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எவ்வளவு துன்புறுத்தேனுமோ அந்த அளவு துன்புறுத்தினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் மிக வெட்கமுள்ள ஒரு ஆள். மூசா அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களுக்கு மத்தியில குளிக்கவும் மாட்டார், மறைவா ஓரமாக இருந்துதான் குளிப்பார். இவங்க சொல்லிட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வெண் குஷ்டம் இருக்குது, அதனாலதான் உடம்ப காற்றார் இல்லை எங்களுக்கு. ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் உடுப்புகளை கலத்தி வச்சுட்டு குளித்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு கல்லுல உடுப்பை கலத்தி வச்சிருந்தார். அந்த கல் அப்படியே என்ன செஞ்சிட்டு நகர்ந்து நகர்ந்து வந்துட்டு எது வரைக்கும் வந்ததென்றா பனூ இஸ்ராயீல் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த கல்லு வந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ற உடுப்பு உடுப்புன்னு பின்னால வாராங்க. முழு பனூ இஸ்ராயீலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உடம்ப கண்டுட்டார். சொன்னாங்க, இவருக்கு எந்த வருத்தமும் இல்லை, நோயும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒவ்வொரு விடயத்திலையும் பனூ இஸ்ராயீல் நோவினை செய்ய ஆரம்பித்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் எதை சொன்னாலும் அவங்க கேட்கிறது இல்லை. அதான் கேட்கிறாங்க, யா கௌமி, எனது கூட்டத்தினர்களே, லிம துஊதூனனி, ஏன் என்னை துன்புறுத்துகிறீர்கள்? وَقَدْ تَعْلَمُونَ أَنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ, உங்களுக்கு தெரியும் தானே நான் அல்லாஹ்வுடைய தூதர், உங்களுக்கு வந்திருக்கிறேன். ரசூலுல்லாஹி இலைக்கும் ஃபலம்மா ஸாகு அஸாக அல்லாஹு குலூபஹும். எப்ப அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வழிபடுவதை விட்டார்களோ அவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் நேர் வழியை விட்டும் திருப்பி விட்டான். அஸாகல்லாஹு வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அல்லாஹ் பாவியான சமூகத்துக்கு ஒரு நாளும் நேர்வழி காட்ட மாட்டார். பாவிகளுக்கு அல்லாஹ் ஒரு நாளும் நேர்வழி காட்ட மாட்டார். உள்ளத்துல அல்லாஹ் ரசூலுடைய விருப்பம் இருக்கும். எல்லாரும் இஸ்லாத்தை பின்பற்றுறாங்கன்னது நான் பின்பற்றப்பட, நான் அல்லாஹ் ரசூல அன்பு வைத்து இஸ்லாத்தை பின்பற்றுவோம். மழை பெய்து யாரும் பள்ளியில இல்ல, நான் பள்ளிக்கு போவோம். சுபகு நேரம் மழை பெய்து எனக்கு தேவை இஸ்லாம். இல்ல அவர் வந்தா தான் நான் போவேன் இல்ல, உள்ளத்துல இஸ்லாம் இருக்கும். فَلَمَّا زَاغُوا أَزَاغَ اللَّهُ قُلُوبَهُمْ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ. அல்லாஹ் பாவியான சமூகத்துக்கு ஒரு நாளும் வழிகாட்ட மாட்டார். இது மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு முன்னால வாழ்ந்தவங்க.